எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல சௌந்தர்யலஹரியோட ஸ்லோகங்களை அனுபவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஸ்லோகம் அஞ்சு, பராசக்தி பூஜையோட மகிமை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். ஹரிஸ்த்வாமாராத்ய பிரணத ஜன சௌபாக்ய ஜனனீம் புராணாரி பூத்வா புரரிபுமபி க்ஷோபமனயத் ஸ்மரோபி த்வாம் நத்வா ரதிநயனலேஹ்யேன வபுஷா முனீனாமப்யந்தஹ பிரபவதி ஹி மோஹாய மகதாம். இந்த ஸ்லோகத்தினால அம்பாளோட நித்திய சாநித்தியத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தோட பூஜையும் அம்பாளோட பரத்வம் அதை வந்து விளக்கக்கூடிய பஞ்சதசி மாதிரி இருக்கக்கூடிய மகா மந்திரங்களோட ஜபம் அதோட மகிமையும் சொல்லப்படுறது. இதுக்கு ஒரு கதையோட சொல்றா. அதாவது முன்காலத்துல வந்து மகாவிஷ்ணுவானவர் வந்து மோகினி ரூபம் எடுத்துட்டு இருக்கிற போது ஒரு ஸ்திரீயாக இருந்தார் அப்படிங்கறத நம்ம புராண கதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பரமேஸ்வரன் வந்து திரிபுராசுரனை வந்து சம்ஹாரம் செஞ்சு இந்த லோகத்துக்கு நன்மையை பண்ணணும் அப்படின்னு நினைச்ச காலத்துல திரிபுராசுரனை சேர்ந்த அந்த அசுர ஜனங்கள் அவெல்லாம் என்ன பண்றான்னா அந்த பரமேஸ்வரனை ஜெயிக்கிறதுக்கு என்ன உபாயம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாலாம். அதுக்கப்புறமா அந்த அசுரர்கள் எல்லாமே என்ன பண்றா, வைகுண்டத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை சரணம் அடைஞ்சு பரமசிவனோட கோபத்தை தணிச்சு அவளோட வம்சத்தை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறாளாம். அப்போ மகாவிஷ்ணுவும் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பிரார்த்தனைக்கு கட்டுப்பட்டு பரமசிவனை வந்து எப்படி நம்ம சாந்தமூர்த்தியாக ஆக்கலாம் அப்படின்னு ஆலோசிச்சுட்டு இருந்த நேரத்துல அங்க வந்து யார் வரானா நாரதர் வராராம். அப்ப நாரதர் வந்த உடனே மகாவிஷ்ணுவும் என்ன பண்றார், அவரை வரவேற்று ஒரு ஆசனத்துல தன்னோட ஆசனத்துல உட்கார வைக்கிறார். ஆனா மகாவிஷ்ணுவோட முகத்துல வந்து அவ்வளவா கலை வந்து நாரதர் பார்க்கலையாம். அப்ப நாரதர் புரிஞ்சுக்கிறார், இவர் ஏதோ ஒரு கவலையில இருக்கார் போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஏதோ ஒரு மனக்கவலை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியறது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாராம். அப்போ அந்த நாரதர் கேட்கறதுக்கு பதில் சொல்றார் மகாவிஷ்ணு. அதாவது திரிபுராசுரனை கொன்னுட்ட பரமசிவனோட கோபம் வந்து இன்னும் அடங்கலையாம். அதனால என்னன்னா அந்த அசுரனோட வம்சத்துல பிறந்தவா எல்லாரும் வந்து பரமசிவனால தங்களோட குலத்துக்கு ஏதாவது நாசம் ஏற்பட்டுடுமோ அப்படின்னு பயந்துண்டு என்கிட்ட வந்து சரணம் அடைஞ்சிருக்கா. நான் அவளுக்கு வந்து நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் அந்த பரமேஸ்வரனை சாந்தமூர்த்தியாக செய்யறதுல எப்படி நான் அவரை சாந்தப்படுத்த போறேன்னு எனக்கு புரியலையே, அதனால நான் கவலையா இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம்.
அப்ப நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுண்டு, இனிமே நீங்க கவலையே பட வேண்டாம், உங்களுக்கு அம்பாலோட அனுகிரகம் கிடைச்சிடுத்து அப்படின்னாக்க எல்லா காரியமும் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அப்ப என்ன சொல்றார், தேவியோட மகாமந்திர ஜபமும் ஸ்ரீசக்கர பூஜையும் செஞ்சுட்டு வந்தாக்க பரமசிவனை கூட மோகிக்க பண்ணலாம் அப்படின்னு நாரதர் வந்து சொல்றாராம். அப்படி சொன்னா விட்டு நீங்க அந்த மந்திரத்தை வந்து அனுஷ்டிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் போயிட்டார். ஆனா மகாவிஷ்ணுவுக்கு ஒரு கவலை, அது எப்படி பண்றது என்ன எதுவுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு நமக்கு யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு ஒரு நல்ல ஆச்சாரியனை எதிர்பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்க. அப்போ சாட்சாத் பராசக்தியா இருக்கக்கூடிய அந்த பரதேவதையே மகாவிஷ்ணுவுக்கு என்ன பண்றான்னா பிரத்யக்ஷமாக ஆவிர்பவிச்சு பஞ்சதசின்னு சொல்லக்கூடிய மகா மந்திரத்தையும் ஸ்ரீசக்கர பூஜை கிரமங்கள் எல்லாத்தையும் உபதேசம் பண்றாளாம். அப்படி அவர் வந்து அதை சித்தி பண்ணின் வந்த மகிமைனால, உன்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கின்ற மந்திரத்தை சித்தி பண்ணின் வந்த மகிமைனால அவர் நினைத்த மாத்திரத்துல எந்த ரூபத்தை வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளும்படியான சக்தி வந்துதான். அப்படி அவர் எடுத்துட்டதுதான் மோகினி அவதாரம். அதாவது ஒரு திவ்யமான ஸ்திரீ ரூபத்தை எடுத்துட்டாராம். எடுத்துண்டு பரமேஸ்வரனை கூட மோகிக்க செய்யக்கூடிய அளவுக்கு அவ்வளோ அழகோட அந்த பெருமாள் இருந்தார் அப்படின்னு சொல்றான். அப்புறம் என்ன சொல்றா அப்படின்னா, மன்மதன் கூட உன்னோட பாத கமலங்களை வணங்கிதான் ரதியோட கண்களுக்கு, ரதிதேவியோட கண்களுக்கு ரொம்பவும் அழகனா தெரிஞ்சான் அப்படின்னு சொல்லி சொல்றா. மன்மதன் வந்து ஏன் ரதிதேவியோட கண்களுக்கு மட்டும் அழகனா தெரியணும் அப்படின்னாக்க, ஒரு தடவை சிவபெருமான் கடுமையான தவத்துல இருக்கும்போது சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு மன்மதன் வந்து அந்த மன்மத அம்புகளை வந்து சிவபெருமான் மேல விடுறான். அது வந்து பெருமாள் சிவபெருமான் மேல பட்டு அவருக்கு வந்து தன்னோட தவத்தை கலைக்கிறதுனால கோபம் வந்து தன்னோட நெற்றிக்கண்ணை வந்து திறந்துடுறாராம். அப்படி நெற்றிக்கண்ணை திறந்து காமனை வந்து சிவபெருமான் வந்து பஸ்பமாக்கிடுறாராம். அதுக்கப்புறம் திருப்பி அம்பால பிரார்த்தனை பண்ணி தான் ஆஹ் காமதேவனுக்கு வந்து புனர்ஜென்மம், அதாவது இன்னொரு ஜென்மம் கிடைக்கிறது. ரதி தேவி வந்து அம்பாள் கிட்ட போய் வேண்டிக்கிறா, இந்த மாதிரி என்னோட கணவரை வந்து மீட்டு கொடு அப்படின்னு வேண்டின்ற உடனே அம்பாள் மனசு வச்சதுனால மன்மதனுக்கு வந்து உயிர் வந்துதான். அப்ப எப்படி ரொம்ப அழகானவனாக ரதி தேவியோட கண்களுக்கு மட்டும் தெரியற மாதிரி அவ வந்து இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த மன்மதன் வந்து இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்றா. ஏன் அப்படின்னா அம்பால உபாசனை பண்ண புண்ணியவான்களுக்குள்ள மன்மதனும் ஒருத்தனா. அந்த மன்மதனும் கூட முன்னாடி காலத்துல ஸ்ரீ சக்கரத்தை பூஜை செஞ்சுண்டும் மூல வித்யையா இருக்கக்கூடிய பஞ்சதசிய ஜபம் செஞ்சுண்டும் அளவிட முடியாத சௌந்தரியத்தை அந்த மன்மதனுக்கு கொடுத்ததும் அம்பாள் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மன்மதன் எப்படிப்பட்டவன்னா முற்றும் துறந்த முனிவர்களோட மனசுல கூட மோகத்தை உண்டு பண்ணக்கூடியவன் அப்படின்னு சொல்றா. அதாவது என்னன்னா, இந்த இடத்துல முற்றும் துறந்த முனிவர்கள்னா நம்ம தப்பான அர்த்தத்துல எடுத்துன்ற கூடாது. அவ மூலமா நம்மளுக்கு நல்ல குழந்தைகள் தான் கிடைப்பா. அந்த மாதிரியான ஆசையை உண்டு பண்ணக்கூடியவன் மன்மதன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறோம்.
சோ இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பராசக்தியை பூஜை பண்ணா நம்மளுக்கு என்னென்னலாம் மகிமை கிடைக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். மகாவிஷ்ணு கூட பராசக்தி பூஜை பண்ணி என்னெல்லாம் அவருக்கு கிடைச்சது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் சம்பு மோகினி, அதாவது காமேஸ்வரியாக இருந்து சிவனை வந்து மோகிக்க செய்தவள் அப்படின்னு சொல்றோம். க்ஷோபினி அப்படின்னா க்ஷோபிக்க செய்பவள். அதுக்கப்புறமா வந்து காம பூஜிதா, காமதேவரால பூஜிக்கப்படுபவள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றா. சோ இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணலாம். ஹரிஸ்த்வாமாராத்ய प्रणत जन सौभाग्य जननीं पुराणारी भूत्वा पुररिपुमपि क्षोभमनयत् स्मरोऽपि त्वां नत्वा रतिनयनलेह्येन वपुषा मुनीनामप्यन्तः प्रभवति हि मोहाय महताम्।